P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இட்லி கடை திரைப்படத்தோட நிலவரமும் அந்த திரைப்படத்தோட வசூல் நிலவரத்தையும் பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து காந்தாரா திரைப்படத்தோட ஒரு டப் மூவி அதையும் பற்றி பார்த்துடலாம். அதனைத் தொடர்ந்து அந்த வாரத்தில் தமிழ் படங்களோட ரீதியாக எப்படி கொடுத்துருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்த்துடலாம். எத்தனை வாரங்கள் ஓடிக்கிட்டு இருக்குன்னு குறிப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதலாக பார்க்க போகும் திரைப்படம் தான் கிஸ்மி இடியட் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ரோபோ சங்கிலிருந்து புதுமுகங்கள் நிறைய நடிச்சிருக்கிறாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். குறைஞ்ச பட்ஜெட்டில் தயாராகி வெளிவந்த ஒரு திரைப்படங்களில் இந்த திரைப்படமும் குறைஞ்ச பட்ஜெட்டில் வந்தது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கோடி மூணு கோடியில் தான் அந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டே இருந்தது. ஆனால் அந்த திரைப்படத்தோட வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் ஒரு ஒரு கோடி கிட்ட அந்த திரைப்படம் வசூல் பண்ணியிருக்குங்க. ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான். ஒரு காமெடி கலந்த ஒரு புதுமுகங்களை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு கல்லூரி மாணவன் காதலாக எடுக்கப்பட்ட திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் ஒரு மூணு வாரங்கள் தேட்டரில் போய் நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்கு. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். அந்த போட்ட முதல்ல எடுத்துருச்சு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம், இரண்டு வாரம், மூன்றாவது வாரமும் திரையில ஓடி நல்ல சக்கப்போடு போட்டு ஒரு வசூல் ரீதியாக நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்கு. படத்தோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த திரைப்படத்தோட வசூல் ரீதியாக நல்லா கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக இருக்கிறது கிஸ்மி இடியட் என்ற திரைப்படம். ரோபோ சங்கர் திரைப்படங்கள் நிறைய இருக்கலாம். இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படமும் ஓரளவு தேட்டரில் மூணு நாலாக வாரம் போயிருக்குது. அடுத்ததாக அருண் பாண்டியன் அவர்கள் நடிப்பில் பார்த்தீங்கன்னா ரைட்டு என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. புது புது அருண் பாண்டியனை வேற கோணத்தில் நம்ம பார்த்துருப்போம் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் மூன்று வாரங்கள் தேட்டரில் ஓடி இந்த திரைப்படமும் ஒரு சுமாரான குறைஞ்ச பட்ஜெட்டில் உள்ள திரைப்படம் தான். ஒரு அஞ்சு கோடி ஆறு கோடியில் எடுக்கப்பட்ட ஒரு பட்ஜெட்டு. இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கோடி கிட்ட நல்லா தாண்டிடுச்சு. இந்த திரைப்படமும் ஒரு திரையரங்கில் ரசிகர்களுக்கு எதிர்பார்க்கும் அளவுக்கு ஒரு ஆக்ஷனை எதிர்பார்த்திருக்கும் ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம். போலீஸ் கதாபாத்திரம்னு சொல்லி நிறைய புதுமுகங்கள் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை அருண் பாண்டியன் அவர்களை தான் டார்கெட் பண்ணி நம்ம பொதுவாக பேச முடியும். ஏன்னா அருண் பாண்டியன் நடிப்பு வந்து எங்கேயோ கொண்டு விடும் அந்த அளவுக்கு அவரோட நடிப்பு நடித்து ஒரு சாதாரண ஒரு மென்மையான ஒரு கதாபாத்திரம் நடித்து இந்த திரைப்படமும் பட்ஜெட்லேயும் நல்ல ஒரு வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் அந்த போட்ட முதல்ல மீட்டெடுத்த ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமும் ரைட்ரு வந்திருக்குது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கிட்டத்தட்ட இரண்டாவது வாரமாக இந்த திரைப்படம் வெற்றியினை போட்டு இப்போ பல தேட்டரில் இருந்து எடுத்துட்டாங்க. இருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு நல்ல ஒரு திரைப்படம் தான். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதய முரளி அவரோட பையன் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான். பொதுவாக அதர்வா அவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி படைகளை கொடுத்திருக்கும் தணல் என்ற திரைப்படம் இருபத்தி ஐந்தாவது நாளாக தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது தேட்டர்கிட்ட தான் இந்த திரைப்படம் போயிட்டு இருக்குது. இந்த திரைப்படமும் வசூல் ரீதியாக நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருச்சு இந்த திரைப்படமும். ஏன்னா இந்த திரைப்படத்தை நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவரோட நடிப்பு திறமையை வெளிக்காட்டியிருக்காரு. ஓரளவு பட்ஜெட் ஓரளவு இருந்திருந்தாலும் இந்த திரைப்படத்தோட லாபத்தை பெற்றுருச்சு. அந்த அளவுக்கு குறைஞ்ச பட்ஜெட் தான். கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டை பொறுத்த வரைக்குமே முப்பது கோடி, இதோட வசூலை பொறுத்த வரைக்குமே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கோடி கிட்ட வசூல் கொடுத்துருக்குது. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படமும் நல்ல ஒரு தணல் திரைப்படம் ஒரு வெற்றி தான் இருபத்தி ஐந்தாவது நாள். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி என்ற திரைப்படம், டிஆர் ஃபோர் டுவெண்ட்டி என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா புதுமுகன் தான். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்திற்கு கொஞ்சம் பட்ஜெட்டாக இருந்தாலும் அந்த திரைப்படத்தோட வசூலை மீட்டெடுத்துருச்சு. அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு காதலர்கள் கொண்டாடும் அளவுக்கு ஒரு சராசரியான ஒரு திரைப்படமாக வெளிவந்தது. இந்த திரைப்படமும் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா திரையரங்கில் நல்ல ஒரு வெற்றி. ரெண்டு வாரம் அந்த திரைப்படம் ஓடி, ரெண்டு மூணு வாரம் திரையரங்கில் ஓடி இருக்கு. இந்த திரைப்படமும் வசூல் ரீதியாக நல்ல ஒரு வசூலை மீட்டெடுத்துருச்சு. போட்ட முதல்ல மீட்டெடுத்தாலே குறிப்பாக சொல்கிறது தான், போட்ட முதல்ல தான் வசூலை எடுத்துட்டாலே அந்த திரைப்படம் வெற்றி திரைப்படம் தான். அது மாதிரி இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக போட்ட முதல்ல எடுத்துருச்சு. இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி ஃபோர் டுவெண்ட்டி. அடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படமும் சூப்பரான ஒரு திரைப்படம் தான், பனை என்ற திரைப்படம். பனை என்ற திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ பொறுத்த வரைக்கும் நிறைய கதாபாத்திரங்கள் இருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு கலக்கலான ஒரு காமெடியான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் வசூல் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா மீட்டெடுத்துருச்சு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் ஆறு கோடி. இந்த திரைப்படத்தோட வசூல் ரீதியாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு கோடி கிட்ட மீட்டெடுத்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம். பொதுவாக காமெடி ஆக்டர்கள் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க இந்த திரைப்படத்தில். புதுமுகங்களும் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. நெல்லை அண்ணாச்சி, கஞ்சா கருப்பு போன்ற பல ரசிகர்கள் நடிச்சிருந்தாலும் படத்திற்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சது. தேட்டரில் ஓரளவு நிறைய தேட்டர் கொடுக்காட்டிலும் குறிப்பாக ஒரு ஒரு தேட்டர்லையும் ஒரு ஷோ ரெண்டு ஷோ ஓட்டி இந்த திரைப்படத்திற்கு வசூல் ரீதியாக நல்லா மீட்டெடுத்துருச்சு. இந்த திரைப்படத்துக்கும் ஒரு நல்ல வசூல் ரீதியாக ஹிட்டு. ஹிட்டுங்கிறத விட ஒரு சூப்பர் ஹிட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஓரளவு ஆவரேஜாக போட்ட முதல்ல மீட்டெடுத்துச்சு இந்த திரைப்படமும். அந்த அளவுக்கு ஒரு தரமான பழைய நடிகர்லாம் அந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. பனை என்கிற ஒரு பனையேறி கதை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். குறிப்பாக ஒரு புதுமுகங்களை வச்சு எடுப்பது என்பது பெரிய ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த திரைப்படம் வசூல் ரீதியாக நல்ல ஒரு வெற்றியாக அமைஞ்சது பனை திரைப்படம். அதனைத் தொடர்ந்து தனுஷ் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் அக்டோபர் ஒன்று முதல்ல இட்லி கடை என்ற திரைப்படம். அவரே இயக்கியிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் கதை வசனம் எல்லாமே எழுதி தனுஷ், அருண் விஜய், சத்யராஜ், பார்த்திபன், ராஜ்கிரண் போன்ற பலர் நடிச்சிருக்காங்க இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. இந்த திரைப்படத்தை ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு குடும்ப திரைப்படங்க. தரமாக உட்கார்ந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இந்த திரைப்படத்தை போய் பார்க்கலாம். பொதுவாக ப-, நம்ம குறிப்பாக சொல்லும்போது இந்த திரைப்படத்தை நம்ம தேட்டரில் போய் பார்க்கலாம். வசூல் ரீதியாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வசூலை கொடுத்துருங்க. தரமான ஒரு வசூல், நூற்றி பத்து கோடி கிட்ட தான் வசூல் கொடுத்துருக்குது. இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு கிட்டத்தட்ட. ஆனால் புக்கிங் ஷோவும் பார்த்தீங்கன்னா நார்மலாக கம்மியாக தான் போச்சு. பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் திரைப்படத்திற்கு மிகப்பெரிய ஒரு வசூல் இருந்தது. ஆனால் இருந்தாலும் இந்த திரைப்படத்திற்கு ஒரு தரமான ஒரு சம்பவம் இருக்குன்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். எல்லாரும் எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஐயோ இட்லி கடை படம், வேற எந்த திரைப்படமும் எதிர் போட்டியில எதுவுமே இறங்கலை. அவர் சூழ்நிலையில இறங்கலை. தனுஷ் படம் பாக்ஸ் ஆஃப் வசூலில் எப்படி ஒரு முந்நூறு நானூறு கோடி கொடுத்திருந்தா எல்லாரோட எதிர்பார்ப்பு இருந்தது. தரமான ஒரு குடும்ப திரைப்படம், தியேட்டர்ல போய் பார்க்கலாம். என் சாமி தந்தானே என்ற பாடலும் நல்ல பாடல். பட்ஜெட் ரீதியாக இந்த திரைப்படம் போட்ட முதலையும் மீட்டு எடுத்துருச்சு. இருந்தாலும் தனுஷ் அவர்களோட ரசிகர்களுக்கும் தனுஷுக்கும் மிகப்பெரிய வருத்தங்கள் இருக்கலாம். படம் வெற்றி படம் தான். நம்ம குறிப்பாக அந்த திரைப்படத்தை குறை சொல்ல முடியாது. வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் ஓரளவு கம்மியாக தான் கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்த்து நாலா நாள் அஞ்சா நாள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே தாண்டி நூற்றம்பது கோடி வந்துடும் அப்படின்னு தான் எல்லாரோட எதிர்பார்ப்பு இருந்தது. சராசரியாக அந்த திரைப்படம் ஒரு நூறு கோடி கிட்ட தான் இன்னும் ரீச் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கு. அடுத்த திரைப்படமாக காந்தாரா.
காந்தாரா திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு திரைப்படங்க. பார்ட் ஒன் பார்ட் டூங்கிற மாதிரி இதில் சாப்டர் டூவாக எடுத்திருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே குறைஞ்ச ஒரு பட்ஜெட் தான். முதல் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே முப்பது கோடியில் எடுத்தாங்க. இந்த திரைப்படத்தை பற்றி அதை விட ஒரு பத்து கோடி தான் எக்ஸ்ட்ரா. ஆனால் இந்த திரைப்படத்தோட வசூலை பாருங்க. இன்றைய வசூலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு நாளில் இரநூத்தி முப்பது கோடி வசூல் கொடுத்துருச்சு. கிட்டத்தட்ட சராசரியாக இந்த காந்தாரா திரைப்படத்திற்கு வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட நம்ம ஐநூறு கோடி தான் அப்ராக்சிமேட்டாக வச்சிருக்கிறோம். ஆனால் எழுநூறு எண்ணூறு கோடி இந்த திரைப்படம் வசூல் கொடுத்துருங்க. வேற எந்த திரைப்படமும் ஈக்குவலுக்கு வரல. இன்னும் ஒரு வாரம் தேட்டரில் ஓடினாலே போதும், ஐநூறு அறுநூறு கோடி வசூல் கொடுத்துரும். சாப்டர் ஒன்று சாப்டர் டூங்கிறத மாதிரி கிராபிக்ஸில் தூள் பண்ணியிருப்பாரு. படத்தில் நம்ம நினைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு சில விஷயங்கள் இருக்காது. இருந்தாலும் அந்த கிராபிக்ஸ் தான் படத்தை வேற லெவலில் கொண்டு இருக்கு. முதல் பாதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விறுவிறுப்பு இல்லாமல் போகும். அதுக்கு அடுத்து இடைவேளைக்கு பிறகு ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். பட்ஜெட்டும் ஒரு குறைஞ்ச பட்ஜெட் தான், கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கோடி தான் அந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டே. ஆனால் இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக இரநூத்தி முப்பது கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. பெரிய ஒரு விஷயம் தாங்க. இரநூறு கோடிங்கிறது எங்கே இப்போ இருக்க சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இப்போ காந்தாரா டூ காந்தாரா த்ரீங்கிற அளவுக்கு அவர் எடுக்க போயிடுவார். ஏன்னா தரமான ஒரு படம். இந்த படம் ஓடுமா ஓடாதான்னு தான் அந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படம் இரநூத்தி முப்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ணோன்னே, அதுவும் கிட்டத்தட்ட ரொம்ப நாள்லாம் கிடையாது, ஒரு நாலஞ்சு நாளில் இந்த திரைப்படம் இவ்வளோ வசூல் கொடுத்தோன்னே ரொம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாக ஆகி போச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் தான் வசூல். இந்த திரைப்படத்தோட வசூல் இரநூத்தி முப்பத்தஞ்சு கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. ஒரு தரமான ஒரு திரைப்படமாக காந்தாரா திரைப்படம் வசூல் ரீதியாக மாபெரும் ஒரு வெற்றி திரைப்படம் தான். இட்லி கடை திரைப்படத்தை கொஞ்சம் அப்படியே மூடி வச்சிருச்சு. இந்த திரைப்படத்தை எல்லாருமே பார்க்குறாங்க. ஒரு கிராபிக்ஸ் கலந்த ஒரு தத்ரூபமான ஒரு திரைப்படங்கள், ஒரு பேய் படம் மாதிரி இருக்கும்னு எதிர்பார்த்து எல்லாரும் போகிறாங்க. ஆனால் அந்த திரைப்படத்துக்கு தான் ஹவுஸ்ஃபுல் ஷோ வருகிறது. எல்லாரும் விரும்பி பார்க்குறாங்க. காந்தாரா திரைப்படம் பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாக கிட்டத்தட்ட எழுநூறு கோடி கிட்ட ரீச் பண்ணிடணும்னு நம்மளோட அப்ராக்சிமேட்டான ஒரு கருத்து தான். அதனைத் தொடர்ந்து அக்டோபர் பத்தில் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் மனிதன் திரைப்படம் வெளிவருகிறது. எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் இந்த திரைப்படத்தில் ரூபினி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரகுவரன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. அக்டோபர் பத்து திரையரங்கில் கொண்டாடுங்க. போர்க்கே தரத்தில் ரீ ரிலீஸில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு தரமான விஷயங்களை நம்ம செய்யும்போது பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை அப்ராக்சிமேட்டாக நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அது மாதிரி மனிதன் திரைப்படமும் வெளிவருகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட இட்லி கடை திரைப்படமும் காந்தாரா திரைப்படமும் வசூல் ரீதியாக எப்படி ஓடி இருக்குன்னு, அதில் சில சில படங்கள்லாம் எப்படி என்ன வசூல் கொடுத்துருந்தா இந்த வீடியோ நம்ம குறிப்பாக பார்த்துருந்தோம். ஏதாவது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக மனிதன் திரைப்படம் அக்டோபர் பத்து ரிலீஸ் ஆகுது. அதனைத் தொடர்ந்து இட்லி கடை திரைப்படத்தை தாண்டி காந்தாரா திரைப்படம் வசூல் ரீதியாக இருக்குது. ஆனால் இட்லி கடை சூப்பரான ஒரு திரைப்படம். தியேட்டரில் போய் பாருங்கள், கொண்டாடுங்க. நெக்ஸ்ட்.